ரொம்ப அழுதுகிட்டு இருந்தாங்க.
என்னால இன்னும் அந்த ஃபீலிங்ஸ்ல இருந்து வெளியிலே வர முடியல.
ஆமா பாத்தீங்களா, நம்ம தலைவர் ஒருத்தர் வந்திருக்காப்ல. தலைவர் உங்க பேர் என்ன? கடவுள் வரந்தாங்க. பொருள் அந்த மாதிரி வருமா? நமக்கு தாங்க அசிங்கம். ஐயோ டேரக்டர் வேற மாதிரி படம். ஐயோ கடைசியில எங்கேயும் அள வச்சிட்டீங்கல்ல.
ஓடியாங்க ஓடியாங்க, சோறு ஓடுறாங்க, ஓடியாங்க ஓடியாங்க, ஓடியாங்க ஓடியாங்க, சோறு ஓடுறாங்க, ஓடியாங்க ஓடியாங்க, ஓடியாங்க ஓடியாங்க, சோறு ஓடுறாங்க, ஓடியாங்க.
ஆக்சுவலி அக்கா உங்க பேரு?
சுபாஷினி.
சுபாஷினி. ஆக்சுவலி ரொம்ப அழுதுகிட்டு இருந்தாங்க. ஆஹ் எனக்கு கேட்கணும்னு தோணுச்சு. அக்கா படம் எப்படி இருந்துச்சு?
படம் ரொம்ப சூப்பராக இருந்தது. Last thirty minutes it was touching my heart. என்னால் இன்னும் அந்த ஃபீலிங்ஸ்லேருந்து வெளியிலே வர முடியல. அமேசிங் மூவி, யாரும் மிஸ் பண்ணாதீங்க. தேட்டர்ல வந்து கண்டிப்பா பாருங்க, என்ஜாய் பண்ணலாம் மூவியை. ரொம்ப நாள் கழிச்சு நல்ல மூவி பார்த்த திருப்தி இருக்கு. சூப்பர்.
உண்மையிலே படம் ரொம்ப ரொம்ப ஆசமா இருந்துச்சு. ஆஹ் அக்கா அழுகிறத பார்த்தா எனக்கே கொஞ்சம் கண் கலங்கிருச்சு. அவ்வளோ
அவ்வளோ எமோஷனல் ஆகிட்டாங்க. உண்மையிலே எல்லாரும் தேட்டருக்கு வந்து இந்த படத்தை என்ஜாய் பண்ணுங்க. எனக்கா thanks தேங்க்ஸ்க்கா, thanks so மச்க்கா. தம்பி உன் பேர் என்ன? சித்தார்த். Thanks thanks தம்பி, தேங்க்ஸ்க்கா. பாய் பாய் பாய். வழக்கமாகவே நம்ம எப்பயுமே இந்த மாதிரி ஆடியன்ஸ் நம்ம கண்ணில் படுறதுன்றது வந்து கடவுள் வரந்தாங்க. அப்பா அந்த அக்கா அவ்வளோ என்ஜாய் பண்ணி ரசிச்சு கண் கலங்கி போயிருக்காங்க பார்த்தீங்கன்னா. அப்போ எந்த அளவுக்கு அந்த படம் நல்லா இருக்குன்னு யோசிச்சு பாருங்களேன். பொருள் அந்த மாதிரி வருமா? பொருள் அந்த மாதிரி மிஸ் பண்ணாம தேட்டர்ல பாருங்க, தேட்டர்ல பாருங்க. ஆமா பாத்தீங்களா, நம்ம தலைவர் ஒருத்தர் வந்திருக்காப்ல. தலைவர் உங்க பேர் என்ன? படம் நல்லா இருக்கா? என்ஜாய் பண்ணியா? நல்லா இருக்கு. நல்லா இருக்கான்ப்பா, என்ஜாய் பண்றாராம் தலை. ஆ சூப்பர் சூப்பர், thank you பா. அவங்க கொஞ்சம் சங்கடப்படுறாங்க ரிவ்யூ கொடுக்குறதுக்கு, பட் அதனால ரொம்ப என்ஜாய் பண்ணாங்களாமா. உண்மையிலேயே வேர்ட் ஆஃப் மவுத் இந்த படம் போன வாரமே ஹிட்டாக இருக்கணுங்க. போன வாரம் நம்ம மூணு படத்துக்கு பெரிய படங்களுக்கு பார்த்துருக்கோம். பட் இந்த படத்தை எப்படி மிஸ் பண்ணோம் நம்ம கண்ணில் படலன்னு தெரில. ஆனால் இப்போ சொல்கிறேன், இந்த படம் கண்டிப்பாக நல்லா ஓடணுங்க. டூரிஸ்ட் ஃபேமிலி மாதிரி ஒரு பயங்கரமான பீக்கில் நல்லா ஓடணும். ஏன்னா படத்தில் பெருசாக வல்கரா ஆபாசமாக எதுவுமே கிடையாது. பயங்கரமான ஒரு மிஸ்ட்ரியான ஒரு அற்புதமான க்ரைம் த்ரில்லருங்க. இந்த படம் ஓடலை அப்படின்னா அது நமக்கு தாங்க அசிங்கம். ஆமா ஆமா ஆமா. பாத்தீங்களா, அவன் என்ன சொல்றேன், நல்லா இருக்குன்றானா? இந்த லிஃப்ட் பார்க்கும்போதெல்லாம் ஃபைனல் டெஸ்டினேஷன் ஞாபகம் வருது. ஆனால் இன்னும் ஃபைனல் டெஸ்டினேஷன் படம் பார்க்கவே இல்லைங்க, பார்க்கணும் சீக்கிரம். நான் மச்சே படம் எப்படி இருக்கு, நீ ஏதாவது கமெண்ட் சொல்லு. படம் வேற மாதிரி இருக்குடா, நல்லா இருக்கு. ஆனால் அப்பா அந்த ஃபர்ஸ்ட் ஹாஃப்ல வர சில சீன்ஸ் மட்டும் கட் பண்ணி இருந்தா கூட இன்னும் சூப்பராக இருந்திருக்கும். ஆமாங்க, படத்துல சில சில லாஜிக்கல் மிஸ்டேக்ஸ்லாம் இருக்கு. பட் ஒரு படம் நல்லா இருக்குன்னு சொல்லும்போது எதுக்கு நம்ம அதை குறைய சொல்லி அதை மட்டும் தட்டணும்?
நிறைகள் நிறைய இருக்குங்க. அந்த நிறைகளுக்காகவே இந்த படத்தை பாருங்கன்னு சொல்லுவேன். ஏன்னா தமிழ் சினிமா இன்னும் அடுத்தடுத்த லெவலுக்கு போகணும் அப்படின்னா கண்டிப்பா இந்த மாதிரி படங்கள் பயங்கரமா ஹிட் ஆகணும். அப்படி பயங்கரமா ஹிட் ஆனா மட்டும்தான் இன்னும் நிறைய இயக்குநர்கள் புது புது கிரியேட்டிவான படங்கள் நிறைய வரும். இந்த மாதிரியான ப தமிழ் சினிமாவும் இன்னும் வேற லெவலுக்கு போகுங்க. அந்த ஒரே காரணத்துக்காக சொல்றேன், தயவு செஞ்சு இந்த படத்தை தியேட்டர்ல மிஸ் பண்ணாம பாருங்க, மிஸ் பண்ணாம பாருங்க, தியேட்டர்ல மிஸ் பண்ணாம பாருங்க. ஓடிடியில பார்த்துட்டு ஐயோ இந்த படத்தை மிஸ் பண்ணிட்டோமே அப்படின்னு வருத்தப்படாதீங்க அப்படின்றது என்னோட தாழ்மையான வேண்டுகோள். படத்துக்கு போலாமா வேணாமான்னு யோசிச்சுக்கிட்டு இருக்காங்க, இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்க, முழுசா பாருங்க, உங்களுக்கே தெரியும் இந்த படத்துக்கு கண்டிப்பா போலாம்னு. Don't miss on theatres theatres theatres. Bye.
Tiger கா ஹுக்கும்.